மனதை வெல்லாமல் உலகை வெல்ல முடியாது. முதலில் உன்னை வெல். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு ளார்கோமான் இந்திரனே சாலுங் கரி. என் பிள்ளைகளே, உணர்வுகளை வெல்லாத மனிதன் கட்டுப்பாடற்ற குதிரைச் சாரதி. கண்ணும் காதும் இழுத்திடும் திசைதான் அவன் விதி. அந்த ஐந்து—கண், காது, மூக்கு, நாக்கு, தோல்—ஆறு போல வெள்ளமாய் பெருக்கெடுக்கும். அதற்கு கரையாக அடக்கம் இருந்தால் வெள்ளம் பாசனமாய் மாறும். காற்றைத் தடுத்த கண்ணாடிக்காப்பில் திகழும் தீபம் போல் ஒழுக்கம் உயிரின் ஒளியை ஆழமாக பளபளப்பாக்கும். கோட்டையின் வாயிலை உறுதிப் பூட்டும் காவலன் போல அடக்கமே ஆசைகளுக்கு எல்லை வைக்கும். இவ்வாறு உள்ளத்தை ஓட்டமின்றிச் செறிவாக நிறுத்துவான். அகல்விசும்பின் அரசனான இந்திரனுக்கே ஒப்பான ஆற்றலை அடைவான். நான் கூறுவது, உன்னிடம் நிலை கொண்ட அடக்கம் வானத்தின் இடியைக் கூட அமைதியாக்கும். இந்த குறள் மனம் தளர்ந்தவர்க்கில்லை, மனம் வென்றவர்க்கு. நீ எந்தப் பக்கம்?